Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விவசாயிகளுக்கு விவசாயம் மட்டுமா அழகு? இல்லைங்க, ஆடும் மாடும் அழகுங்க. அந்த ஆடும் மாடுகளும் வச்சிருக்கிறதுல என்ன லாபங்கள் என்ன நட்டங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மாட்டோட ப்ளஸ் என்ன, அதில் வர்ற நம்மளுக்கு சிரமங்கள் என்ன, லாபங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, கன்றுக்குட்டிகள் வளர்த்துறதுல நம்மளுக்கு என்ன சிரமங்கள், அதில் நம்மளுக்கு என்ன லாபங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லுமே பார்க்கலாம் வாங்க. காலையில் நம்ம மாடுக வந்து மேய்ச்சலுக்கு போய்கிட்டு இருக்குங்க. நம்மளது ஃபுல்லுமே தோப்பு அப்படிங்கிறதுனால வந்து தோப்புக்குள்ளே கட்டியாதாங்க மாடு மேயும். சின்ன தோப்புக்குள்ளே மேயறக்காகத்தான் இப்போ வந்து நாங்கள் மாட்டை பிடிச்சிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். பசுந்தீவனத்தை பொறுத்த வரைக்கும் வந்து தோப்புக்குள்ளே இருக்கிற தீவனங்கள் மட்டும்தாங்க. உலர் தீவனம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நெல் நடுறப்ப எடுக்கிற வைக்கப்புல் மட்டும்தான். அதை வந்து வருஷத்துக்கு வேணுங்கிற அளவுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஸ்டோர் பண்ணிக்கிறது, அதை மட்டும் யூஸ் பண்ணிக்கிறது. நம்ம பால் பார்த்தீங்க அப்படின்னா ஆவினுக்கு தாங்க போகுது. லிட்டருக்கு எவ்வளோ வருது அப்படின்னா 34 to 35க்குள்ளே வருதுங்க. இதே வந்து பால்காரங்க வந்து பால் கறந்துட்டு போகிறாங்க அப்படின்னா வந்து நம்ம தோட்டத்துக்குள்ளே அவங்க கறந்து எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு வந்து 30 ரூபா கொடுக்குறாங்க. நாம் வந்து பக்கத்தில் இருக்கிற பேக்கரிக்கோ அல்லது வந்து ஹோட்டலுக்கோ வந்து ரெகுலராக நாமளாக கறந்து கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா வந்து லிட்டருக்கு 50 ரூபா போட்டு கொடுக்குறாங்கங்க. நம்ம சந்தைப்படுத்துதல் வந்து நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம வந்து கறந்து கொண்டு போய் ஊற்றுறதுக்கு வந்து ஆள் இருக்குது. நாம் வந்து அப்படி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பேக்கரிகளுக்கோ இப்படி விற்றோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு அமௌண்ட் வந்து சேர்த்தி தான் வரும். நம்மளுக்கு வந்து ஆள் சௌரியம் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம பக்கத்தில் இருக்கிற சொசைட்டிக்கே ஊற்றுறோம். சிந்து மாட்டு கன்றுக்குட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2.5 வருஷத்துக்கு மேலே 4 வருஷத்துக்குள்ளே வந்து சினையாயிருதுங்க. அது கன்று போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 4 மாதத்துக்கு அப்புறம் வந்து பழையபடி வந்து சினை ஊசி போடுறோம். 4 மாதத்து வரைக்கும் பால் ஓரளவுக்கு கம்மியாகாமல் இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு லிட்டராக கம்மியாகி லாஸ்ட்டு 8 மாதம் வரும்போது வந்து நம்ம கறக்கிறத நிறுத்திடுறோம். நடுவில் 2 மாதம் வந்து கேப் வரும். 7 மாதத்தில் நிறுத்துறவங்களும் உண்டு. பால் இருக்கிறத பொறுத்து அது மாறுபடும். மாட்டு பால்கள்லேயுமே டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. எஸ்என்எஃப்பும் ஃபேட்டும் ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரிக்கு வரும். ஃபேட்டும் எஸ்என்எஃப்பும் எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து ரேட்டும் வரும். கருமாடுகளை பொறுத்த வரைக்கும் வந்து கொஞ்சம் ரேட் கம்மியாக வருங்க. அந்த செவல ரகத்துகளை பொறுத்த வரைக்கும் வந்து ரேட் கொஞ்சம் அதிகம் வரும். ஆனால் அது பால் கம்மி வரும். கருமாட்டில் வந்து பால் அதிகம் வரும், ஆனால் ரேட் கம்மியாக வரும். இதெல்லாம் வந்து மாட்டுகளுக்கு மாடு உள்ள டிஃப்ரென்ஸுங்க. காட்டுகளுக்குள்ளே வந்தாச்சு. இந்த காட்டுகளுக்குள்ளே தான் வந்து இப்போதைக்கு நம்ம மாடுக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. காலையில் போனதையும் வந்து தோப்புக்குள்ளே தண்ணி எடுத்து விட்டுருவாங்கங்க. ஒரு கேட்டுவால் 2 கேட்டுவால் அப்படியே பாஞ்சிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா போகிறப்ப வந்து மாற்றி விட்டுக்கிறது. தோப்புகளை பொறுத்த வரைக்கும் நம்ம மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா வந்து ஒருக்கா நாம் தோப்பு வச்சோம் அப்படின்னா ஒரு 6 வருஷத்துக்கு வந்து நம்ம எந்த ரிட்டர்ன்ஸும் அதிலிருந்து எடுக்க முடியாது. நம்ம மெயின்டெனன்ஸ் மட்டும்தான் இருக்கும்.
ரெகுலராக உழவு ஓட்டுறது, அதுக்கு வந்து இல்லைன்னா ரவுண்டப் அடிக்கிறது, இப்படி ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்னா தான் வந்து தோப்பு நீட்டாகவே நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். ரெகுலராக வந்து உழவு ஓட்டினாலும் மழை பெஞ்சா இப்படி தான் பூடு வரும். ரவுண்டப்பு இப்படி அடித்தா வேணால் ஒரு 6 மாதத்துக்கு தோட்டம் வந்து கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். அந்த ரவுண்டப் அடித்தா வந்து நம்மளுக்கு தென்னங்கன்னில் வந்து அதிகம் கள்ளிப்பூச்சி விழுந்துடும். அதனால வந்து நம்ம இப்படி கன்றுக்குட்டிகளை வாங்கி உள்ளுக்குள்ளே கட்டிக்கிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு மெயின்டெனன்ஸ் தாங்க. சொட்டு நீர் செக் பண்ணுறதுக்கு அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே பைய எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. என்னன்னு கேட்டால் பாப்பா, அது காமிச்சேன். அந்த டீ எண்டு கேப்பெல்லாம் இருந்தது அந்த பையி. நம்ம கன்றுக்குட்டிக உள்ளே கட்டுறதுனால நம்ம தண்ணி எடுத்து விட்டால் ரெகுலராக செக் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அந்த டீ அதெல்லாம் உடச்சி விட்டுருது. நாம் செக் பண்ணாமல் எடுத்து விட்டோம்னா அடுத்த கண்ணுக்கு தண்ணி போடுறது இல்லை. நம்ம தண்ணின்னு எடுத்து விட்டால் செக் பண்ணிட்டு தான் அடுத்த கேட்டுவால் பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதுதான் செக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கன்றுக்குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு 10 ரூபாயிரத்துக்கு வாங்கி விட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்த கன்று வாங்கிக்கலாம். சிந்து மாட்டு கன்றுக்குட்டிகளை பொறுத்த வரைக்கும் 3 வருஷத்துக்குள்ளே வந்து சினையாயிருது. இதே வந்து நம்ம எருமை கன்று வாங்கினோம் அப்படின்னா 4 வருஷத்து வரைக்கும் ஆகுங்க சினையாகிறதுக்கு. ஒரு ஊசி 2 ஊசியிலேயே வந்து சிந்து மாட்டு கன்றுகள் வந்து சினை பிடிச்சிக்கும். ஆனால் எருமை கன்றுகள் வந்து அப்படி இல்லை. ஒவ்வொரு எருமை கன்றுக்கு நான் 3-4 ஊசிக்கு மேலே போட வேண்டியது இருக்கும். ஆனால் எருமை கன்றில் என்ன பெரிய ப்ளஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தோட்டத்துக்குள்ளேயே கட்டிக்கலாங்க. நாம் அதை அவுத்துட்டு வந்து நம்ம கட்டித்தரையிலையோ அல்லது வந்து சாலைக்குள்ளேயோ கட்டணுங்கிறதெல்லாம் இல்லை. பெரிய மெயின்டெனன்ஸ் கிடையாதுங்க. ஆனால் நம்ம இப்படி மாட்டுக்கன்றுகளை வந்து அப்படி விட முடியாது. வெயிலுக்கெல்லாம் வந்து நிழல் இருக்கான்னு பார்க்கணும். மழை பெஞ்சுச்சு அப்படின்னா சாலைக்குள்ளே கட்டணும். இல்லை அப்படின்னா அதுக்கு காய்ச்சல் வந்துடும். இது நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து நம்ம மாட்டுக்கன்றுங்க, நம்ம கருப்பு மாட்டு முளை கன்று இத்தாச்சோடு ஆயிட்டாங்க. இது ஒன்று தான் வந்து இப்போதைக்கு நம்மக்கிட்ட மாட்டுக்கண்ணாக இருக்குது. இவங்க இதோட சோடி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 எருமைக்கண் வாங்கி விட்டுருக்கேங்க. அந்த 2 எருமைக்கண்ணும் இந்த மாட்டுக்கண்ணும் தான் வந்து ரெகுலராக நம்ம காட்டுக்குள்ளேயே நின்றுக்கிட்டு இருக்கு. அதை வந்து நம்ம கட்டுத்தரைக்கு கொண்டு வர வேலையே இல்லை. மழையும் அதிகம் இல்லை அப்படிங்கிறதுனால அப்படியே காட்டுக்குள்ளேயே விட்டுறதுங்க. ஈவினிங் டைமில் ஒரு கடை மாற்றி கட்டிட்டோம் அப்படின்னா காலையில் போய் பழையபடி ஒரு கடை மாற்றி கட்டிக்கிறது. இந்த சாணி எடுக்கிற வேலையும் கொஞ்சம் மிச்சம் ஆயிக்குது. அதுக்காகவே காட்டுக்குள்ளே விட்டாச்சு. எருமை கன்றுகளை பொறுத்த வரைக்கும் வந்து வெயில் அதிகமானால் வந்து நிழல் கண்டிப்பாக கட்டணுங்க. இல்லை அப்படின்னா எருமைக்கு வந்து சிலை பிடிச்சிக்கும்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து தென்னங்கன்று இவ்வளவு ஹைட் ஆனதுனால நம்ம தென்னங்கன்னில் வந்து லைட்டாக ஒட்டி கட்டிட்டோம் அப்படின்னா அந்த தென்னங்கன்று நிழல்லையே நின்றுக்குது. அதனால நிழலுக்கு இழுக்கிற வேலையும் இதுக்கு மிச்சம்தான். இது என்ன பிரச்சனை பண்ணுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அடியில் இருக்கிற சோகையை ஃபுல்லும் எருமைக்கண் கடிக்குதுங்க. மாட்டுக்கண் கடிக்கிறது இல்லை, எருமைக்கண் கடிக்குது. குருத்து கட்டாத மாதிரி பார்த்து கட்ட வேண்டியதாக இருக்குது. வெயிலுக்கும் வந்து தென்னை மரத்தில் நிற்கிற மாதிரிக்கே கட்டிக்கிறதுங்க. அதை வந்து புதுசாக ஒரு நிழலுக்காக இழுத்துட்டு வரதில்லை. மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாம் ஜீரோ மெயின்டெனன்ஸ்ன்னு தான் சொல்லணும். நம்ம எப்படி இருந்தாலும் வந்து கிழக்க தோட்டத்துக்கு போவோம் தண்ணி எடுத்து விடுறதுக்கு. போகிறப்போ வந்து ஒவ்வொரு கிடை மாற்றி கட்டிட்டு வர்றது தான். இதுக்குன்னு வந்து நம்ம தனியாக எந்த வேலையும் செய்யறதில்ல. இதெல்லாம் வந்து ஃபுல் டே வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும் கட்டிட்டோம் அப்படின்னா அந்த நேர் இருக்கிற பூரா பூட்டையும் வந்து க்ளீனாக மேய்ஞ்சிருதுங்க.
நாம் ஆள் இருந்து பக்கத்தில் சரி பாவம் அப்படின்ட்டு ஒரு 2-3 கடை மாற்றி கட்டணும் அப்படின்னா வந்து மேயாமல் நின்றுக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு நாள் வேலை இருக்கிற அன்னைக்கெல்லாம் ஒரே இடத்துல விட்டுறது தாங்க. ஈவினிங் டைம் போய் தண்ணி கட்டி வேறு கடை மாற்றுறது. டைம் இருந்துச்சு அப்படின்னா சரி பாவம் அப்படின்ட்டு ஒரு 2-3 கடை கட்டுவோம். இதுக்குன்னு வந்து நாங்கள் தனியாக எந்த வேலையும் செஞ்சுக்கிறது இல்லை. இந்த கன்றுகளுக்கெல்லாம் இப்போ வந்து ஒரு 1.5 வருஷம் டு 2 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு வருஷத்துக்கு வந்து இப்படி கட்டணும் அப்படின்னா தான் செனை பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே மாற்றி கட்டிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாங்க. இது வந்து நம்ம மொத மொதன்னு வாங்கின கன்றுங்க. இது தச்சோட ஆயிடுச்சு. ரெண்டாவது வாங்கின கன்று தான் அந்த கன்று. இதுதான் வந்து இருக்கிறதுலையே இப்போதைக்கு நம்மக்கிட்ட பெரிய கன்றுக்குட்டிங்க. எருமை கன்றுகளை பொறுத்த வரைக்கும் மழை ஓவராகவே இருந்தாலும் வந்து நம்ம சாலைக்குள்ள கட்டணுன்ட்டு இல்லை. அது மழையில் நனையிறது வந்து அதுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம எருமை வளர்க்கணும் பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா எருமையும் சரி எருமை கன்றுக்குட்டியும் சரி மாட்டுக்கு போடுற செட்டெல்லாம் அவசியம் இல்லாத ஒன்று தான். நம்ம தண்ணி நிற்காத பிளேஸில் பார்த்து வெளியவே கட்டினாலும் அது மழை பெஞ்சா அதை ஒன்றுமே பண்ணாது. மாட்டுகளை பொறுத்த வரைக்கும் அப்படி விட முடியாது. லைட்டாக கோடமலை தூறல் போட்டால் கூட வந்து நம்ம இதுக்குள்ளே சாலைக்குள்ளே கட்டுற மாதிரிக்கு தான் இருக்கும். மழையில் அதிகமாக நனைஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கு வந்து காய்ச்சல் வந்துருங்க. மாட்டுப்பாலுக்கும் எருமை பாலுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, நம்ம கறக்கிறவங்க வந்து நம்மக்கிட்ட 30 ரூபாய்க்கு வாங்குறாங்க அப்படின்னா இதை வந்து 50 ரூபாய்க்கு வாங்குறாங்கங்க. எருமை பாலுக்கு தான் வந்து டிமாண்ட் அதிகம். நம்ம ஒரு பேக்கரி அல்லது ஒரு ஹோட்டல் இப்படி ஏதாச்சும் ஒன்று பிடிச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மக்கிட்ட எருமை இருந்துச்சு அப்படின்னா சந்தைப்படுத்துறது வந்து மிக மிக எளிதிலுங்க. எருமை பாலுக்கு வந்து பயங்கர டிமாண்டுங்க. நீங்கள் மாடோ மாட்டுக்கண்ணோ எத்தனை வச்சுருந்தாலும் வந்து அது பழகிட்டால் மாற்றி மாற்றி தலை வைக்கிறதோ இடிச்சுக்கிறதோ அதிகபட்சமாக இருக்காதுங்க. ஏதாவது ரொம்ப ரேராக தான் ஒவ்வொரு மாடு சண்டை போட்டுக்கும். ஆனால் இந்த எருமைகள் வந்து நான் பழகுன எருமைகளை தவிர வேறு எந்த எருமையும் இன்னொரு எருமை பார்த்தாலும் வந்து ஃபஸ்ட்டு வந்து சண்டை தாங்க போடும். எருமைகளை வச்சுருக்கிறப்ப இது ஒரு பெரிய பிரச்சனைனே சொல்லலாம். சினைப்பருவ காலம் வந்துருச்சு அப்படின்னா வந்து இந்த மாடுகளை வச்சு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. ஏன் அப்படின்னா ஒரு சில மாடுகள் வந்து நம்ம மேலே தாண்டறதுக்கு பார்க்கும். எருமையில பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்காதுங்க. அது ஒரு பக்கம் நின்று கத்திக்கிட்டா தான் இருக்குமா ஒழிஞ்சு நம்ம மேலையெல்லாம் தாண்டாது. இது வந்து நம்ம தோப்புக்குள்ளே இருக்கிற சின்ன தென்னங்கன்னுங்க. அதை எப்படி கடிச்சிருக்குன்னு பாருங்கள். தோப்புக்குள்ளே வந்து நம்ம தென்னங்கன்று வச்சுருக்கோம் அப்படின்னா வந்து மாடுக உள்ளே மேயும் போது இதுதாங்க பெரிய ட்ராபேக். இது வளர்த்துறது ரொம்ப கஷ்டமாயிருது. பக்கத்தில் இருக்கிற கண் எத்தாச்சோடு இருக்குன்னு பாருங்கள், அந்த கண் எத்தாச்சோடு இருக்குன்னு பாருங்கள். நம்ம மாட்டுகளை அவுத்து விட்டுறோம், மாடு ஆடும் ஈஸியாக வந்து அதை கடிச்சிருதுங்க. இதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. சின்ன கன்றுகளை பெருசு பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுதுங்க. ஆனால் நம்மளுக்கு உழ ஓட்டுற செலவோ ரவுண்டப் அடிக்கிற செலவோ வந்து இதில் கம்மி தான். மாடும் மாட்டுக்கன்றும் இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு தனி வருமானம்னே சொல்லலாமுங்க. மாட்டுகளை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் அதிகம்தாங்க. எருமைகளை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் கம்மி. மாட்டுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பயங்கர மழை பெஞ்சு சேராக இருக்குது, அந்த மேவு வந்து ஒரு மாதிரிக்கு சீடை அழிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னாலும் வந்து மாடுக வந்து மேயுங்க. ரொம்ப வந்து நொப்பத்தீனி திங்கும் மாடுக அப்படின்னு சொல்ல முடியாது. சிந்து மாட்டுகளை பொறுத்த வரைக்கும் எங்கே விட்டீங்கனாலும் மேயும். ரொம்ப தண்ணியாக சேராக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் வந்து இதுங்களால் மேய முடியாது. ஆனால் எருமைக வந்து கொஞ்சம் நொப்பத்தீனி தாங்க மேயும். தண்ணியை பார்த்தா போய் படுத்துக்கும், ஓடி போய் படுத்துக்கும். ஆனால் வந்து அதுகளுக்கு ஓரளவுக்கு வந்து நல்ல மேவுகளாக பார்த்து தான் வந்து எருமை செலக்ட் பண்ணி மேயுங்க. தீனி அதிகம் எடுத்துக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்து மாடுக்கு தாங்க. தீனி கம்மியாக தான் எடுத்துக்கும் எருமைகள். பால் கறவையும் பார்த்தீங்க அப்படின்னா சிந்து மாடு வந்து பால் அதிகமாக இருக்கும், எருமைகள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் அதுதான் அது அதிக ரேட் போகுங்க. நம்ம இருக்கிற இடத்தையும் தேவையையும் பொறுத்து மாடா கன்றுக்குட்டியா எருமையா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாங்க. நம்ம தேவைகளை பொறுத்து தான் இதுவும் மாறுபடும். நம்மளோட மேய்க்கிறதுக்கு இட வசதி இருக்குது அப்படின்னா இது ஒரு லாபகரமான தொழில்னே சொல்லலாங்க. வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வேற ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்குறேன். வீட்டுக்கு கிளம்பலாங்க. பாய் பாய்.